தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம் சென்னை எழிலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் அங்கன்வாடி ஊழியர்களின் இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம் டிஎம்ஏயுயு மாநில தலைவர் ருக்மிணி தலைமையில் நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் டெய்சி, குமாரி, மணிமாலை, அமுதா, முனீஸ்வரி, தேவி பிரசன்னா, அம்சா, சசிகலா, ஷெரின் பானு, விஜயலட்சுமி, சுதா, பரமேஸ்வரி, அன்புச்செல்வி, புஷ்பா, கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டு தமிழகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் வழங்குவது போல் பணியாளர்களுக்கு இளநிலை உதவியாளர் ஊதியம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, உதவியாளர்களுக்கு பதினைந்தாயிரத்தி எழுநூறு அடிப்படை ஊதியம் விகிதமும் வழங்க வேண்டும். வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு வழங்குவது போல் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக விலைப்படியுடன் வழங்க வேண்டும் உட்பட இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர். பின்னர் அனைவரும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து தங்கள் வாகனங்களில் அழைத்து சென்றனர்.
ஊழியர்களுக்கு, அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு நல்ல காலம் எப்போது? நல்ல காலம் எப்போது? பெறும்போது அங்கன்வாடி ஊழியருக்கு பத்து லட்சம் வழங்கிடுக. பத்து லட்சம் வழங்கிடுக. அங்கன்வாடி உதவியாளருக்கு ஐந்து லட்சம் வழங்கிடுக. ஐந்து லட்சம் வழங்கிடுக. வழங்கிடுக, வழங்கிடுக. பணிக்குடையாக வழங்கிடுக. பெண்களை பாதுகாக்கும் முதல்வரே, பெண்களை பாதுகாக்கும் முதல்வரே, பெண்களை பாதுகாக்கும் முதல்வரே, பெண்களை பாதுகாக்கும் முதல்வரே என்று சொல்லி அங்கன்வாடி ஊழியர்களை, என்று சொல்லி அங்கன்வாடி ஊழியர்களை, என்று சொல்லி அங்கன்வாடி ஊழியர்களை, என்று சொல்லி அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை, அங்கன்வாடி ஓய்வூதியர்களை அங்கன்வாடி ஓய்வூதியர்களை பாதுகாப்பது எப்போது? பாதுகாப்பது எப்போது? பாதுகாப்பது எப்போது? பாதுகாப்பது எப்போது?
இல்ல, பேக் வாங்கலாம், பேக் வாங்க.
டி டெய்சி, தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் மாநிலம் தழுவிய அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த மறியல் போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த திட்டம் துவங்கி இன்று வரை நிரந்தரம் செய்யப்படாமல் அதை அதில் பணி செய்யும் ஊழியர்களும் இன்றைக்கு நிரந்தரம் செய்யப்படாமல் சிறப்பு காலமுறை ஊதியம் என்ற எண்ணிக்கையில் வந்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை என்பது இளநிலை உதவியாளருக்கு இணையான ஊதியத்தையும் ஊதியத்தை பத்தொன்பது ஐநூறு அங்கன்வாடி ஊழியருக்கும் உதவியாளர்களுக்கு பதினாறு ஐநூறு என்ற கணக்கில் எங்களுக்கு ஊதியத்தை வழங்க வேண்டும். அதுபோல ஓய்வூதியமாக ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வந்து எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் என்று மாநில அரசுகளின் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த அதனோடு சேர்த்து ஒரு இருபத்தைந்து கோரிக்கைகளை உள்ளிட்ட இருபத்தைந்து கோரிக்கைகளை வைத்து இந்த மறியல் போர் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கன்வாடி ஊழியருக்கு கோடை விடுமுறை என்பது ஒரு மாதம் வழங்க வேண்டும். அதே சமயத்தில் விடுப்பு, சிறு விடுப்பு என்பது மாதத்திற்கு ஒரு விடுப்பு இருக்கிறது. அதை மொத்தமாக எடுத்துக்கொள்வதற்கான ஆணையை வெளியிட வேண்டும்.
மகப்பேறு விடுப்பு என்பது மத்திய மாநில அரசுகள் ஒரு வருடம் பணி செய்யக்கூடிய அனைவருக்கும், அதில் பணி செய்யக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் ஒரு வருடம் என்பது வழங்கப்படுகிறது. அங்கன்வாடி ஊழியர்கள் அனைவரும் பெண்கள், அவர்களுக்கும் அந்த ஒரு வருட விடுமுறையை கண்டிப்பாக வழங்க வேண்டும். ஈட்டிய விடுப்பு, ஈட்டா விடுப்பு என்ற விடுப்பை எங்களுக்கு வழங்க வேண்டும். அதுபோல அதுபோல நாங்கள் பணி சஸ்பெண்ட் செய்யப்பட்டால், பணியிலிருந்து ஏதாவது ஒரு காரணத்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டால், பணி நீக்கம் செய்யப்பட்டால் அவர்களுக்கு பிழைப்பூதியம் வழங்க வேண்டும். இதுவரை வழங்கப்படவில்லை. அங்கன்வாடி ஊழியரை அரசு ஊழியராக அறிவித்து அவர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம், முறையான ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.